Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மகிழ் திருமேனி அவர்கள் அவர் எடுத்திருந்த ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பீஸான தடையற தாக்கு அந்த படம் பார்த்தீங்கன்னா வந்த புதுசில் வந்து பெரிய லெவலில் ஒரு செலிப்ரேட்டாக போல. அதனாலேயே பார்த்தீங்கன்னா அந்த படத்து மேலே இருக்க அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றத பார்த்தீங்கன்னா யாருனாலையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாத போயிடுச்சு. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட அந்த ஒர்க்காக இருக்கட்டும், நம்ம மகிழ் திருமேனி போட்டிருந்த ஹார்ட் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்காக நம்ம மகிழ் திருமேனி, அருண் விஜய், இந்த படத்தில் நடிச்சிருந்த சில ஸ்டார் கேஸ்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி அவர்களை பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம ஏகே கூட விடாமுயற்சி அப்படின்ற ஒரு செமையான படத்தை கொடுத்திருந்தாரு. என்னதான் அந்த படம் வந்து பேக்ரவுண்ட் படத்தோட காப்பி, பேக்ரவுண்ட் படத்தோட ரீமேக் அப்படிலாம் சொன்னாலும் நம்ம மகிழ் திருமேனியோட ஸ்டைலில் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் வேற லெவலில் சம்பவம் பண்ணி விட்டுருந்தாரு. படத்தோட ஸ்டோரி நரேட்டிங் ஸ்டைலாக இருக்கட்டும், சினிமாட்டிக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு படம். ஸோ அசர்பைஜானை வந்து எந்த அளவுக்கு காட்டணும், அதில் வந்து நம்ம ஏகே அந்த அசர்பைஜானுக்கும் நம்ம ஏகேக்கும் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளண்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் அந்த படம் பார்த்துருந்த எல்லாத்துக்குமே. இருந்தாலும் விடாமுயற்சி படத்துக்கு பார்த்தீங்கன்னா கலவையான விமர்சனங்கள் தான் வந்துச்சு. பட் அதுக்கப்புறமா நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த படம் ஒன்று நம்ம மகிழ் திருமேனி கண்டிப்பாக கொடுக்கணும். மகிழ் திருமேனி கொடுத்தா ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபிலிம் மேக்கர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு மாஸ்டர் பீஸ் படத்தில் இறக்கியிருக்காரு அப்படின்னு தெரியும். ஸோ இப்போ அடுத்த படம் அதாவது AK64 மகிழ் திருமேனி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியே ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்த படம் ஆதிக்க ரவிச்சந்திரன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனுஷ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதில் வந்து மகிழ் திருமேனி நடுவில் இருக்காரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏகே ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு நம்ம இன்னொரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மகிழ் திருமேனி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா இன்டர்வியூவில் ஏகே என் கூட படம் பண்ணதுல ரொம்பவே ஹாப்பி, இன்னொரு படம் நம்ம பண்ணுவோம் மகிழ் அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா AK64 பற்றி நிறைய விஷயங்கள்லாம் கேட்டாங்க. ஸோ அதை பற்றி மகிழ் திருமேனி என்ன சொல்லியிருக்காருன்னா கண்டிப்பாக எனக்கு சான்ஸ் கிடைச்சுன்னா நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. AK64 மகிழ் திருமேனி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றத நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.